காலை வணக்கம். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தெய்வமே, வற்றாத கிருபைகளால் என்னை என்றும் நடத்திடுமே. தடைப்பட்ட நன்மைகள் இந்த ஆண்டு நடந்திடுமே. அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் இந்த ஆண்டு திறந்திடுமே. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தெய்வமே, வற்றாத கிருபைகளால் என்னை என்றும் நடத்திடுமே. ஆமாங்க, கர்த்தர் கிருபையாய் நம்மை இந்த புதிய ஆண்டிற்குள்ளாய் பிரவேசிக்க செய்திருக்கிறாரு. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன் தாமே இந்த ஆண்டு முழுவதுமாய் நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் நமக்கு தந்து நம்மை ஆசிர்வதித்து நம்மோடு இருந்து நம்மை கரம் பிடித்து நடத்துவாருங்க. நாம் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையாய் ஆண்டவரே அப்பா, இது ஒரு புதிய ஆண்டை ஆண்டவரே எங்களை காண செய்திருக்கிறீரே. ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாய் எங்களை பிரவேசிக்க செய்திருக்கிறீரே. உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வருஷத்தை நாங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன் நீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கர்த்தர் நீர் தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். தடைகள் யாவையும் கர்த்தர் நீர் நீக்கி போடும்படியாய் செபிக்கிறேன். அடைப்பட்ட கதவுகளை கர்த்தர் நீர் திறந்து தரும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஏதோ ஒரு நன்மைக்காக ஆசிர்வாதத்திற்காக வெகு நாட்களாய் உம்முடைய பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கலாம் அப்பா. ஆண்டவரே, இந்த வருஷத்துல அப்பா அந்த நன்மையை ஆசிர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக உம்முடைய பிள்ளைகளை மறைத்து கொள்ளுங்க அப்பா. எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்க அப்பா. ஒவ்வொரு நாளும் நீங்க கரம் பிடித்து நடத்துங்க அப்பா. உமக்கு பிரியமில்லாத காரியங்களை எங்களை விட்டு அகற்றி போட்டு தகப்பனே, உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம் அப்பா. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு.